சினிமாவில் நடிக்கிற நடிகர் நடிகைகள் ஒழுங்கான நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு வருவதை தொடர்ந்து கடைப்பிடிக்காமல் இருந்தாலும், படப்பிடிப்பின் போது டைரக்டருக்கு தேவையில்லாத ஆலோசனைகளை எல்லாம் கூறி படப்பிடிப்பின் போது குறுக்கீடுகளை செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு போகின்ற இயக்குநர்களும் இந்த தமிழ் சினிமா உலகிலே இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நடிகர் நடிகருடைய செய்கைகளுக்கு பலமாக தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்த இயக்குநர்களும் இந்த சினிமா உலகிலே இருந்திருக்கிறார்கள். இதில் ரெண்டாவது வகையைச் சேர்ந்தவர் தான் இயக்குனர் sridhar. கல்யாண பரிசு படத்தினுடைய தெலுங்கு பதிப்பில் நடித்துக் கொண்டிருந்த சரோஜாதேவி தனக்கு உடல் நலம் சரியில்லை என்று ஒரு நாள் ஸ்ரீதரிடம் பொய் சொல்லிவிட்டு வேறொரு படப்பிடிப்பிலே கலந்து கொண்டதால் அந்த கல்யாண பரிசு படத்தின் இந்தி பதிப்பில் நடிக்கின்ற வாய்ப்பை சரோஜாதேவிக்கு தர மறுத்தவர் தான் sridhar என்பதை ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த கல்யாண பரிசு படத்தினுடைய தெலுங்கு பதிப்பின் போது ஸ்ரீதருக்கும் சரோஜாதேவிக்கும் ஏற்பட்ட மோதலுடைய உச்சக்கட்டம் தான் அது. அதற்கு முன்னாலேயே ஒரு முறை ஸ்ரீதருக்கும் அவருக்கும் மோதல் நிகழ்ந்திருக்கிறது. கல்யாண பரிசு தமிழ் படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தவுடன் மதுரையிலே அந்த படத்துடைய விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட விரும்பினார்கள் சில மாணவர்கள். sridhar அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீதரிடம் கேட்டுக்கொண்ட அவர்கள் சரோஜாதேவியும் அந்த விழாவில் கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் என்று அவரிடம் சொன்னார்கள். உடனே பக்கத்தில் இருந்த கோப்புவை அழைத்து, இந்த விழாக்களை சரோஜாதேவியும் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் இந்த மாணவர்கள்லாம் விருப்பப்படுறாங்க, அதனால் சரோஜாதேவிகிட்ட பேசி எந்த தேதி அவருக்கு சௌரியமாக இருக்குமோ அந்த தேதியை இந்த மாணவர்களுக்கு தெரிவித்து விடு என்றார் sridhar. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களிலே ஸ்ரீதரை தொடர்பு கொண்ட அந்த மதுரை மாணவர்கள் விழாவுக்கான தேதி முடிவாகிவிட்டதா என்று ஸ்ரீதரிடம் கேட்டார்கள். அவர்கள் கேட்டதற்கு மறுநாள் அந்த படத்துடைய தெலுங்கு பதிப்பினுடைய படப்பிடிப்பு இருந்ததால் அன்றைக்கி சரோஜாதேவிட்ட கேட்டு சொல்லலாம் என்று முடிவெடுத்த sridhar மறுநாள் காலையிலே படப்பிடிப்புக்கு போனோடனே முதல் வேலையாக சித்ராலயா கோப்புவை அழைத்து சரோஜாதேவிட்ட பேசி நீங்கள் அந்த தேதியை கொஞ்சம் முடிவு பண்ணி அவங்களுக்கு சொல்லிடுப்பா என்றார். இப்போ சித்ராலயா கோப்பு சரோஜாதேவியுடைய அம்மா கிட்ட அந்த தேதி குறித்து பேசுவதற்காக சென்ற போது அவருடைய பதில் அவ்வளவு ரசிக்கத்தக்கதாக இல்லை. படத்துக்கு நாங்கள் வந்தோம், ஷூட்டிங்லாம் முடிஞ்சது, இப்போ ஊருக்கு ஊர் விழான்னு கூப்பிட்டீங்கன்னா எப்படி, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா என்று சித்ராலயா கோப்புவை பார்த்து கேட்டார் சரோஜாதேவியுடைய தாயாரான ருத்ரம்மா. இந்த தகவலை சித்ராலயா கோப்பு ஸ்ரீதர்ட்டு சொன்னது தான் தாமதம். அப்படியே எரிமலை என வெடித்தார் sridhar. அடுத்த நிமிஷம் கார் எடுத்தார், அந்த படப்பிடிப்பு தளத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அடுத்து அந்த படத்தினுடைய பங்குதாரர்கள் ஒருவரான கிருஷ்ணமூர்த்தியை சந்திக்க சென்ற sridhar, இனிமேல் இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ண மாட்டேன்ப்பா, நீ வேறு யாராவது போட்டுக்க, அவங்கள வச்சு டைரக்ட் பண்ணிக்க, இன்றைக்கி சரோஜாதேவி மிகப்பெரிய இன்சல்ட்டை பண்ணிட்டாங்க என்று கிருஷ்ணமூர்த்தியிடம் கூறினார். அவரை பொறுத்த வரைக்கும் கோப்புக்கு தானே இன்சல்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு அதை எடுத்துக்கல. கோப்பு இன்சல்ட் பண்ணாலும் என்னை இன்சல்ட் பண்ணாலும் ஒன்று தான் என்கின்ற எண்ணம் ஸ்ரீதர்கிட்ட இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக sridhar நேசித்த ஒரு நண்பர் சித்ராலயா கோப்பு. sridhar அப்படி சொன்னதை கேட்ட உடனே கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்துக்கெல்லாம் sridhar படப்பிடிப்பை விட்டு வேகமாக சென்றதும் அந்த படப்பிடிப்பையை ரத்து செய்ய சொல்லி அவர் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட சொன்னதும் தீயன கோடம்பாக்கம் முழுவதும் பரவியது. சித்ராலயா கோப்புக்கிட்ட தான் அப்படி பேசியதால் sridhar படப்பிடிப்பையை ரத்து செய்து விட்டார் என்ற செய்தியும் அந்த படத்தை இனிமேல் sridhar டைரக்ட் பண்ணவே போகிறதில்லை என்ற செய்தியும் சரோஜாவுடைய தாயாரான ருத்ரம்மாவை எட்டிய போது மிகப்பெரிய அளவிலே கலக்கமடைந்தார் அந்த அம்மா.
அடுத்தபடியாக உடனடியாக ஸ்ரீதரை சந்தித்தவர், ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதெல்லாம் பெரிய மனசு பண்ணி மனசில் வச்சுக்காதீங்க என்று அவரிடம் வேண்டி கேட்டுக்கொண்டார். அதன் பிறகுதான் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பை தொடர்ந்தார் sridhar. அவரை பொறுத்த வரைக்கும் நடிகர்களோட உரசல் இருக்கு, இது இதோட முடியல. அவர் மீண்ட சொர்க்கம் படத்தை இயக்கி கொண்டிருந்த போது நடிகை padmini யோடும் அவருக்கு இப்படி ஒரு உரசல் ஏற்பட்டது. அந்த படத்துடைய படப்பிடிப்பு நடைபெற்ற போது தினமும் படப்பிடிப்புக்கு லேட்டாக வருவதை வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார் padmini. sridhar எவ்வளோ நாள் சொல்லி பார்த்தார், தினமும் இப்படி லேட்டாக வந்தீங்கன்னா எப்படி ஒழுங்கான நேரத்துக்கு இந்த படத்துடைய காட்சியெல்லாம் எடுத்து முடிக்க முடியும். ஆனால் padmini அதை கேட்பதாக இல்லை. காலையில் ஒன்பது மணிக்கு படப்பிடிப்புக்கு வர வேண்டிய padmini பதினோரு மணிக்கு மெல்ல படப்பிடிப்பு தளத்துக்கு வந்தபோது sridhar தன்னுடைய நண்பர்களான சித்ராலயா கோப்பு, திருச்சி ஆனாரவனா எல்லாரையும் கூப்பிட்டார். இப்போ கோலி வச்சிருக்கீங்களா, எடுத்துகிட்டு வாங்க என்று சொல்லி அந்த செட்டுக்கு வெளியே கோலி விளையாட தொடங்கினார். அப்போது அங்கே வந்த padmini ஸ்ரீதரை பார்த்து, என்ன எல்லாரும் கோலி விளையாடிட்டு இருக்கீங்க என்று கேட்டபோது, என்னம்மா பண்ண முடியும், நீங்கள்லாம் வந்தால் தான் ஷூட்டிங் நடத்த முடியும், அதனால் உள்ளே நமக்கு வேலை கிடையாது, அதனால் வெளியில் இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கோம் என்று padmini க்கு பதில் சொன்னார். அவர் எந்த காரமும் இல்லாமல் நல்லா சிரித்தபடியே பதில் சொன்னார் என்றாலும் அந்த பதிலிலே இருந்த காரம் padmini க்கு உரைத்தது. அதனால் மறுநாளிலிருந்து ஒழுங்காக படப்பிடிப்பு வருவதை வழக்கமாக்கி கொண்டார் padmini. ஆனால் padmini யால் வேற ஒரு விஷயத்தில் பிரச்சனை முளைத்தது. அதே படத்திற்காக ஒரு பாடல் காட்சியை படமாக்கி கொண்டிருந்தார் sridhar. இந்த பாடல் காட்சியை படமாக்கிட்டு இருக்கும்போது padmini சும்மா இல்லாமல் ஸ்ரீதர்கிட்ட வந்து, இந்த ஒரு லைனை க்ளோஸ்அப்பில் படமாக்கினா நல்லாயிருக்கும் இல்லை sridhar என்று சொன்னார். சூப்பராக இருக்குமா, நல்லாயிருக்கும் வின்சென்ட், padmini சொல்கிறாங்கல்ல அது மாதிரி இந்த ஷார்ட்டை க்ளோஸ்அப் வச்சுங்க, க்ளோஸ்அப்லேயே படமாக்குவோம் என்றார். முடிஞ்சுது. அந்த க்ளோஸ்அப் காட்சியை படமாக்கி முடித்தவுடன் அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளரான வின்சென்ட் sridhar அருகிலே வந்து அடுத்த ஷாட் எங்கே வைக்கணும் என்று கேட்டார். அப்போது ஸ்ரீதருடைய பக்கத்திலே padmini யும் அமர்ந்து கொண்டிருந்தார். எனக்கு எப்படி தெரியும் வின்சென்ட், அம்மாவை கேளுங்க, padmini அம்மா தானே போன ஷாட் க்ளோஸ்அப் வைக்கலான்னு சொன்னாங்க, அதுக்கு அடுத்து என்னென்ன ஷாட் வைக்கணும்னு அவங்களுக்கு தானே தெரியும் என்றார். அப்போதுதான் padmini க்கு தான் செய்த தவறு புரிந்தது. தேவையில்லாமல் டைரக்டருடைய வேலையில் நாம் மூக்கை நீட்டியிருக்கோம் என்ற விஷயத்தை புரிந்து கொண்ட padmini உடனடியாக ஸ்ரீதர்கிட்ட தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். அதற்கு பின்னாலே அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடைபெற்றது. ஸ்ரீதருக்கு நடிகர்களுக்கான மோதல் இருக்க இத்தோடு முடிந்தா என்றால் இல்லை. காதலிக்க நேரமில்லை படத்தினுடைய ஹிந்தி பதிப்பிலே இதைவிட மிகப்பெரிய மோதலை sridhar சந்திக்க நேர்ந்தது. தமிழே மிகப்பெரிய வெற்றியை பெற்ற காதலிக்க நேரமில்லை படத்தை இந்தியிலே தயாரித்த போது தமிழே காஞ்சனா ஏற்றிருந்த வேடத்திற்கு கல்பனா என்ற ஒரு நடிகையை ஒப்பந்தம் செய்திருந்தார் sridhar. தமிழே ராஜஸ்ரீ ஏற்றிருந்த பாத்திரத்தில் ஹிந்தியிலும் அவரே நடித்தார். அந்த பாத்திரத்தில் முதல்ல நடிக்கிறதுக்கு ராஜஸ்ரீ sridhar ஒப்பந்தம் செய்யலை. குமுத் சகானி என்கின்ற ஒரு நடிகையைத்தான் அந்த பாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்திருந்தார் sridhar. அனுபவம் புதுமை என்று தொடங்குகின்ற பாடல் காட்சி ஒரு குளியல் அறையிலே குமுத் சகானியை வைத்து sridhar படமாக்கிய போது அந்த குமுத் சகானி என்ற நடிகை கூச்சத்தால் நெளிந்தார். அவரால் சரியாக நடிக்கவே முடியல. தொடர்ந்து அவரை வைத்து படப்பிடிப்பை நடத்துவது கடினம் என்று முடிவெடுத்த sridhar அவரை மாற்றிவிட்டு தமிழை நடித்த ராஜஸ்ரீயை அந்த பாத்திரத்துக்கு ஒப்பந்தம் செய்தார். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தேவையில்லாத பல நஷ்டங்களை தொடர்ந்து sridhar சந்திக்க வேண்டி வந்தது.
ஆழியாரில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடத்துவதற்காக எல்லா நட்சத்திரங்களிடம் நாற்பது நாட்கள் கால்ஷீட் வாங்கி கொண்டு sridhar ஆழியார் சென்றபோது அவரால் ஐந்து நாட்கள் கூட சரியாக படப்பிடிப்பை நடத்த முடியவில்லை. தொடர்ந்து முப்பத்தைந்து நாட்கள் மழை பெய்தபடி இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக போராடி அந்த படத்தை முடிவடைகின்ற கட்டத்துக்கு எடுத்து கொண்டு வந்தார் sridhar. அப்போ இன்னும் ஒரே ஒரு பாடல் காட்சி மட்டும் படமாக்கப்பட வேண்டியிருந்தது. அப்படி படமாக்கப்பட வேண்டிய பாடல் காட்சி என்னன்னா, என்ன பார்வை உந்தன் பார்வை என்று முத்துராமனும் காஞ்சனாவும் மெரினா பீச்சிலே பாடிக்கொண்டு வருவார்களே, அந்த பாடல் காட்சிக்கு இணையான ஒரு பாடல் காட்சி. அந்த பாடல் காட்சியை படமாக்குவதற்கு அவ்வளவு எளிதிலே கல்பனா கால்ஷீட் கொடுக்க மறுத்தார். என்ன காரணத்தாலோ கால்ஷீட் கொடுக்கறது இழுத்துக்கிட்டே வந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கல்பனாவுடைய மேனேஜர் கணேசரை அழைத்த sridhar, என்ன விஷயம்னு சொல்லுங்கள் கணேசர், அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள், சொன்னால் தான் இந்த பிரச்சனையை பேசி தீர்க்க முடியும் என்று கணேசரிடம் கூறினார். முதல்ல ஸ்ரீதருடைய கேள்விக்கு பதில் சொல்ல தயங்கிய கணேசையர் sridhar தொடர்ந்து வற்புறுத்திய பிறகு கல்பனா எந்த காரணத்தினால் படப்பிடிப்புக்கு வராமல் தவிர்க்கிறார் என்பதை ஸ்ரீதர்கிட்ட சொன்னார். நீங்கள் ராஜஸ்ரீ வச்சு மிகவும் கவர்ச்சிகரமாக ஒரு குளியலையில் பாடல் காட்சி எடுத்திருக்கீங்க இல்லையா, அந்த பாடல் காட்சியினால் நிச்சயமாக ராஜஸ்ரீக்கு தான் இந்த இந்தி பட உலகில் பாப்புலாரிட்டி கூடும்னு கல்பனா நினைக்கிறாங்க. அதனால் அதே மாதிரி ஒரு பாடல் காட்சியை அதே மாதிரி ஒரு குளியல் தட்டியில் எவ்வளவு கவர்ச்சிகரமாக எடுக்க முடியுமோ அவ்வளவு கவர்ச்சிகரமாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாங்க என்றார் அவர். இதை கேட்ட உடனே ஸ்ரீதருக்கு சிரிக்கிறதா அழறதான்னு புரியல. ஏன்னா அந்த நடிகை இப்படிலாம் கவர்ச்சியாக நடிச்சிருக்காங்க, ஆனால் நான் அப்படி நடிக்க மாட்டேன் என்று தான் சாதாரணமாக நடிகைகள் சொல்வார்கள். இது எல்லாத்துக்கும் மாறாக அந்த நடிகை எவ்வளோ கவர்ச்சியாக நடிச்சிருக்காங்களோ அதை விட அதிகமாக கவர்ச்சியாக இவருடைய பாடல் காட்சியை படமாக்க வேண்டும் என்று சொன்ன முதல் நடிகையாக கல்பனா தான் இருப்பார் என்று ஸ்ரீதருக்கு தோன்றியது. sridhar அப்படி யோசித்துக் கொண்டிருந்த போதே கல்பனா கொடுத்து அனுப்பியிருந்த ஒரு நிபந்தனை கடிதத்தை ஸ்ரீதரிடம் நீட்டினார் கணேசையர். அந்த கடிதத்திலே பல நிபந்தனைகள் கல்பனாவால் விதிக்கப்பட்டிருந்தன. புதிதாக ஒரு பாட்டை எனக்காக ஒலிப்பதிவு செய்யணும், அந்த பாட்டை லதா மங்கேஷ்கர் தான் பாடணும், அந்த பாட்டையும் ராஜஸ்ரீக்கு எப்படி கவர்ச்சிகரமாக குளியல் தொட்டியில் படமாக்கினீங்களோ அதே மாதிரி என்னையும் கவர்ச்சிகரமாக ஒரு குளியல் தொட்டியில் வைத்து படமாக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேலே படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா பிரிண்ட்லேயும் அந்த பாடல் காட்சி கண்டிப்பாக இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனைகள் விதித்திருந்தார் கல்பனா. அந்த நிபந்தனைகள் எல்லாவற்றையும் படித்து பார்த்த ஸ்ரீதருக்கு யாரோ ஒரு பிரபலமான வக்கீலை வைத்துத்தான் அந்த நிபந்தனைகளை எல்லாம் கல்பனா எழுதியிருக்கிறார் என்று தெளிவாக தெரிந்தது. கணேசையிட்டேருந்து அந்த காகிதத்தை வாங்கின sridhar கடகடன்னு அதை கீழ்ச்சி போட்டார். கணேசையர், இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் டைம், அதுக்குள்ளே கல்பனா வரல, நான் என்ன செய்வேன்னு தெரியாது என்று அவரிடம் சொன்னார். ஸ்ரீதருக்கும் கல்பனாவுக்கும் இடையே இந்த மோதல் நடந்த அடுத்த நாளே விஷ ஜுரம் போல ஹிந்தி பட உலகம் முழுவதும் இந்த செய்தி பரவியது. ஹிந்தி திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கல்பனா மீது நடவடிக்கை எடுக்க முன்வந்ததும் வேறு வழி இல்லாமல் ஸ்ரீதருக்கு இரண்டு நாட்கள் கால்ஷீட் கொடுக்க ஒப்புக்கொண்டார் கல்பனா. அதற்கு பின்னாலே அந்த பாடல் காட்சியை படமாக்கி முடித்தார் sridhar. இத்தனை பிரச்சனைகளை சந்தித்துவிட்டு தயாரான காதலிக்க நேரமில்லை படத்தின் இந்தி பதிப்பு வெளியான போது மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தது என்றாலும் அந்த படத்தினுடைய தயாரிப்பின் போது ஏற்பட்ட காயம் இருக்க அந்த காயத்தினுடைய வடு நீண்ட நாட்கள் என்னுடைய மனதிலே இருந்தது என்று ஒரு பத்திரிகையிலே குறிப்பிட்டிருக்கிறார் இயக்குனர் sridhar.